Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுறை. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகம் திசைகள் புத்திகள் நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்க லக்னத்துல இருந்து எந்த கிரகம் திசையை நடத்து, எந்த கிரகம் புத்தியை நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். பொதுவாக கால புருஷனுக்கு எல்லா கிரகமும் பாருங்க, நாலாம் இடத்துல மூன்றாம் பாவத்துல புதனுடைய வீட்டுக்கு போறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே இணைகிறாங்க. இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல இந்த மாசத்துல உள்ள மூர்த்த தினத்தை பார்ப்போம். நல்லா பாருங்க, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி, ஜூன் மாசம் இரண்டாம் தேதி தேய்பிர மூர்த்தம் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் எல்லா மூர்த்தமே வளர்புறை மூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு சூப்பரான ஒரு மூர்த்தம் வருது, ஒரு வளர்பிறை மூர்த்தம் வருது. சுபகாரியங்கள் நிறைய விஷயம் பண்ணிக்கிறது கண்டிப்பா பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு வளர்பிறை மூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி ஒரு சுப மூர்த்தம் வருது. ஜூன் மாசம் பத்தாம் தேதி, இதுவும் வளர்பிறை மூர்த்தம் தான். எல்லாமே வைகாசி மாசத்துல உள்ள மூர்த்தங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இதுவும் ஒரு சுப மூர்த்தமாக வருது. சுப மூர்த்தம் வருது. முப்பத் அதாவது வைகாசி மாசம் முப்பதாம் தேதி தான் கடைசி மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அதுவும் இந்த பன்னெண்டு ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, சுப மூர்த்தம் வருது. இது ஆனி மாசம் இரண்டாம் தேதி தமிழ் மாசத்துக்கு வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி ஜூன் மாசம் பதினேழாம் தேதி இதுவும் ஒரு வளர்பிறை மூர்த்தம் தான். ஆனி மாசம் மூன்றாம் தேதி வருது. இந்த மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ரெண்டு ஆறு மூர்த்தங்கள் சுப மூர்த்தங்கள் இந்த ஜூன் மாசத்துல இருக்குது. அப்ப இந்த இந்த மாசம் ஃபுல்லாவே சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் தான் இந்த ஜூன் மாசம். எல்லா ஊர்லயும் பாருங்க, எல்லா சுபகாரியங்களும் நல்லா ஒரு விசேஷமா நடக்கும். இப்ப இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இந்த அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. பொதுவாக மீனராசியில பிறந்துட்டா இதுலயுமே பொறுமையான குணம் உள்ளவங்க மீனராசிக்காரர் தான். நல்லா ஒரு தன்மையான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி மீன ராசி.
நிறைய பேர் பாருங்க, பிறந்த இடத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி தான். அது மட்டும் இல்ல, இந்த ராசி மோட்ச ராசிங்கிறாங்க. மோட்ச ராசினா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பல விஷயமா யோசிப்பாங்க, யோசிக்காம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க இந்த மீன ராசிக்காரங்க. அதோடைய உருவம் பாருங்க, மீனை கொடுத்துருக்காங்களா? மீன் எப்படி இருக்கும்? ஒரு இடத்துல இருக்குமா? அப்படியே போய் போய் அலையும்ல, அது மாதிரிதான் இந்த ராசியுடைய குணம். இதுல போனா நல்லா இருக்குமா, அதுல போனா நல்லா இருக்கும், பல சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடும். இவங்க சொன்னா கேட்டுக்குவாங்க, அவங்க சொன்னா கேட்டுவாங்க. ஆனா இறுதி முடிவு எடுக்கிறது மீனராசியாக கண்டிப்பா இருக்குங்க. ஆனா நல்லா டேலண்டான குணம் இருக்கும், யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. இதாங்க மீனம். ஒரு நீதியான ராசி, நேர்மையான ராசி. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் வர்றதுனால. அப்ப நீதி நேர்மையோட கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் மீன ராசியை சொல்றாங்க. அவரோட ராசி தான் இந்த மீன ராசி. தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. அவருடைய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய லக்ன அடிப்படையில நல்லா பாருங்க. உங்களுடைய லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் யோகமான திசை நடத்துது, எந்த கிரகம் யோகமான புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. உங்களுடைய லக்னத்துக்கு திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை எடுங்க, கரெக்டா வரும். ஏன்னா மெயினா லக்னம் தான் உயிருங்கிறாங்க. நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான் உயிர் விதியை தீர்மானம் பண்ணுது. நீ எதற்காண்டி பிறந்திருக்க, இந்த இந்த கலியுகத்துல எதுக்காண்டி ஜனனம் ஆயிருக்கிய. அப்ப பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருந்தாதான் அந்த கோச்சார பலன் கரெக்டா மேட்ச் பண்ணி வரும். இல்லைன்னா இங்க சரியான பலனை கொடுக்காது. நம்ம சொல்றதா இருக்கும், இங்க நடந்தது ஒண்ணா இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதையும் தாண்டி உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல திசாபுத்தியை மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப மீன ராசிக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி கொண்டு போகுது, ஜூன் மாசம் உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு சொல்லி பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க கன்னிகா ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த மூன்று கிரக பயிற்சி வருது. செவ்வாய் பகவான் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி அவர் பயிற்சியாகி சொந்த வீட்டுல ரெண்டாம் பாவத்துல போய் உட்கார்றாரு.
அடுத்து புதன் பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் பாவத்துல கேந்திர யோகத்துல போய் உட்கார்றாரு. சுக்கிர பகவானும் கேந்திர யோகத்துல போய் திக்பலமாகிறாரு. இந்த சுக்கிர பகவானும் நாலாம் இடத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே நாலாம் பாவத்துக்கு போய் நிக்குது. சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகிறார். மற்றபடி எல்லா கிரகம் அதே அமைப்புல தான். மீனராசியை பொறுத்தவரை பாருங்க, உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் பாவத்துல முயற்சி ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல சுக்கிர பகவானுடைய வீட்டுல பலமா இருக்கிறார். இதுல என்ன ஒரு மாற்றம்னா, அவர் போகக்கூடிய நட்சத்திரம் குரு பகவான் போக நட்சத்திரம் சந்திரனுடைய கால்களை போறாரு. அதாவது ரோஹிணி நட்சத்திரத்துல போறார். இப்ப இதனால் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துல போனாரு. இப்ப ரோஹிணி, அதாவது சந்திரனுடைய கால்களை போறாரு. உங்களுக்கு அவர் யாருன்னா ஐந்தாம் வீட்டதி பஞ்சாமாதிபதி சாரத்துல போறார். அப்ப நிறைய கெட்ட பலன் வந்து மீனராசிக்கு இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. பார்த்து ரொம்ப ரொம்ப குறைவு யாருக்குமே. ஏன்னா பொதுவாக மீனராசிக்கு இது மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, விரைய சனி விரைய சனி இருந்துச்சு அப்படிம்பாங்க. விரைய சனி ஒரு சில பேருக்கு விரைய செலவு கொடுத்துருக்கும், இல்லைன்னு சொல்லல. விரைய செலவு கொடுத்துருக்கும். ஒரு சில பேர் சனி பகவான் யோகமா இருந்தா விரைய யோகத்தையும் கொடுத்துருக்கும். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுன்னு ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிக்கும்னு சொல்லி தயவு செய்து இருக்காதீங்க. மீனராசி என்பது சொல்றேன், பொதுவா சொல்றேன். உங்கள் லக்னத்துக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வந்துருவார். யோகமா வந்துட்டாருன்னா இந்த ஏழரை சனி பிச்சு எடுத்துரும் யோகத்தை. எந்த ஒரு கெட்டதும் நடக்காதுங்க. இதே ஒரு சில ஒரு சில லக்னத்தை பாருங்க, மீனராசியா இருப்பாங்க, அவங்க லக்னம் வேற லக்னமா இருக்கும். அந்த லக்னத்துக்கு அவர் யோகரா வந்துருவார். அப்ப எப்படி கொடுப்பாரு பலனை? பயங்கரமான யோக பலனை கொடுத்துருவாரு. அப்ப இது எல்லாமே நடக்கும். ஒரு சில பேருக்கு பாருங்க, எடுத்து பாருங்க. நான் நிறைய ஜாதகத்துல கன்ஃபார்மே பண்ணிருக்கேன், ஏழரை சனி வந்த பிறகுதான் அவங்களுக்கு நல்ல யோகமே வந்திருக்கு. ஏழரை சனி வந்த பிறகுதான் யோகத்தையே பார்த்திருக்காருங்க. இதே ஒரு சில பேர் விரைய சனி, ஒரு சில பேர் பாதிப்பை கொடுத்துருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஏன் அப்படி சொல்றேன்னா, சனி பகவான் வந்துட்டாருன்னா நிறைய பேருக்கு ஏழரை சனி, யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையா ஜாதகத்துல, கண்டிப்பாக கண்டிப்பாக மருத்துவமனைக்கு போகாம இருக்க முடியாது. விரைய சனி ஒண்ணு மருத்துவ செலவுக்கு வைக்கும், இல்ல உங்களை பண விரயத்தை பண்ண வைக்கும். கண்டிப்பா விடவே விடாது சனி பகவான். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு முழிப்பாருங்க. மீனராசி எடுத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா தகவல் தொடர்போ இல்ல பெருங்கொண்ட பணமோ இன்கமோ ஒரு கமிஷன் ஏதாச்சும் ஒரு பணம் பெருசா உங்களுக்கு கிடைக்காத ஒரு சில தடையை கண்டிப்பா கொடுத்து போவார். இதுதான் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா எடுத்து பாருங்க, கண்டிப்பா நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனம் இருந்தா இது மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணஸ்தானம், மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானம் எதிர்பார்த்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது. அங்கேயும் வருத்தத்தை கொண்டாந்து வைப்பாருங்க. ஒண்ணு நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருக்கக்கூடும். யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ.
ஒரு சில பேர் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. ஜாமீன் ஒரு விஷயத்துல ஈடுபாடு பண்ணிட்டு முழிக்கக்கூடிய அமைப்பும் கொடுத்திருப்பார். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நான் சொன்ன நிகழ்வுலாம் பாருங்க, கண்டிப்பா பாருங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. தொழில் மாற்றம் வேலை மாற்றம் கண்டிப்பா இருந்திருக்கும். ஒரு சில பேர் வேலையை ஷிஃப்ட் ஆகி வேற இடத்த மாத்திரா வந்துடும். இந்த குரு பகவான் பயிற்சி எப்ப மே மாசம் ஆனாரோ அப்பவே பாருங்களேன், கண்டிப்பா நான் ஒரு சிறு இடமாற்றம் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். கண்டிப்பா மீனராசிக்கு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, வேலை மாற்றம் சிறு இடமாற்றம் ஏதோ விஷயத்த பண்ணிருக்காங்க. வெளியூர் பயணமோ சிறு பயணமோ ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பா மீனராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்திருக்குது. இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேர் இருந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் இருக்கு மீனராசி கண்டிப்பா உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் இனிமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன், மீனராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு, சூப்பரான யோகம். ஏன்னா நாலாம் பாவத்துல இவ்வளவு கிரகம் இணையுது, அதனால சொல்றேன். நாலாம் பாவத்துல எவ்வளவு கிரகம் இணையுது மட்டும் பாருங்க. புதன் இணைகிறாரு, சூரியன் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறார். இப்ப நாலு மூணு கிரகம் நாலாம் பாவத்துல இணைஞ்சு எங்க பாக்குது, நேரா பத்தாம் பாவத்துல கேந்திர யோகத்தை பாக்குது பாருங்க. முதல் பலன் நம்ம என்ன சொல்லலாம், மீனராசிக்கு என்னை பொறுத்தவரையும் வீடு கட்டலாமா, இல்ல இடம் வாங்கலாமா, இல்ல பூமி வாங்கலாமா? இந்த இட இந்த கிரகம் எல்லாமே அங்கே போய் இருக்கிறனால இந்த யோகம் இருக்குது. உங்க ஜாதகத்துல லக்ன அடிப்படையில உங்களுக்கு வீடு கட்டுற யோகமோ, இல்ல இடம் வாங்குற யோகமோ, இல்ல பூமி வாங்குற யோகமோ, யார் ஜாதகத்துல திசா புத்தி நடக்குதோ அவங்களுக்கு எல்லாமே இப்ப வீடு இடம் பூமி சொந்தமா வாங்குவாங்க, இல்ல கண்டிப்பா மாத்துவாங்க. இது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. ஏன் என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, நாலாம் விட்டதுவி நாலாம் பாவத்துக்கே போறாரு யாரு, புதன். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா பாருங்க. தடப்பட்ட விஷயம் நீங்கி திசா புத்தி ஜாதகம் நல்லா இருந்தா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. நீங்க வாங்குவீங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. இடம் வாங்குற யோகம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே மீனராசி பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்கா வரும். பதினாலாம் தேதி ஜூன் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நான் சொன்ன விஷயம் நடக்கும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வழக்கை பார்த்திருப்பீங்க. ஆனா ஆல்ரெடி வழக்கு இருந்திருக்கும் உங்களுக்கு, கண்டிப்பா இல்லாம இருக்காது. ஒண்ணு இடம் பிரச்சனை வழக்கு பார்த்திருப்பீங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எல்லாம் வழக்கு இருக்கும். இந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து எந்த ஒரு ப்ராப்பர்ட்டினுமே வழக்கு எனக்கு சாதகமா வரலன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு எல்லாமே சாதகமா இப்ப வரும் பாருங்க. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலமா வந்து நல்ல ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுறது நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். திருமணத்துல உள்ள தடைகள் கிடையவே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் சொன்னல, கணவன் மனைவி பிரச்சனை இருக்குங்க, நிறைய தடையை பார்ப்பாங்க, இந்த பிரச்சனை இருக்காது. திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா கணவன் மனைவி வாழக்கூடிய நேரம் வருது இந்த மீன ராசியை பொறுத்தவரை.
தடைகள் கிடையாது. திருமணத்துல சந்தோஷமா சுகபோகமா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. கிடைக்கலன்னு ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காது? இப்ப கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் ரோஹிணியத்துல போறார், சந்திரனுடைய காலத்துல போறார். அப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். இப்ப குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது. ஒண்ணு பூர்வீக சொத்து கிடைக்குது, இல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குது. ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணும் கண்டிப்பா ஆக்டிவேஷன் ஆயிரும் உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம். இது எல்லாமே சாதகமா அனுப்பிச்சு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப திருமணம், காதல் திருமணம், அடுத்து குழந்தை பாக்கியம், இது ரெண்டுமே ஓகே, நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம். காதல் திருமணம் இப்ப சக்சஸ் ஆகும் நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை சொன்ன நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணாங்க, இப்ப இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைஞ்சிரும். மருத்துவ செலவு பெருசா இங்க தாக்கத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் அஞ்சமா பஞ்சமாதிபதி சாரத்துல, அஞ்சாம் வீட்டதிபதி சாரத்துல ரோஹிணிஸ்துல சந்திர பகவான் போ இந்த குரு பகவான் போறதுனால சந்திரனுடைய கால்களை போனாவே இங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் தான் உடல்காரகர். அப்போ உடல்காரகர் சாரத்துல அவர் போகும்போது இங்க உடல் பிரச்சனையை மருத்துவ செலவை கண்டிப்பா குறைச்சு கொடுத்துருவார். நல்லா ஒரு ஆரோக்கியமா ஒரு அனுகூலமா இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த தொழில் சார்ந்த விஷயம் நல்லா சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் புதுசா நான் தொழில் பண்ணணும்னா நிறைய பேர் தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் ஸ்டார்ட் பண்ணணும்னா என்ன காரணம் பாத்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பலமாகிறார். ரெண்டு பத்தாம் இடத்தை பார்க்கணும். இதான் தொழிலுக்கு உகந்த இதுன்னு சொல்றாங்க. ரெண்டாம் வீட்டுல வந்து செவ்வாய் வந்து ஆட்சி பலமாகிறார் பாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி ஆட்சி பலமாகிறார். பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து அந்த அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கும்போது பஞ்சாமாதிபதி சாரத்துல சந்திர பகவானுடைய கால்களை போறார். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி சாரத்தால் போனாவே தொழில் சார்ந்த விஷயம் தாராளமா பண்ணலாம். அப்ப தொழில மிகப்பெரிய ஒரு வளர்த்து கொடுத்துரும். அது இல்லாம தொழில் ஸ்தானத்தை பாருங்க, சூரிய பகவான் பார்க்கிறாரு, புதன் பகவான் பார்க்கிறாரு, சுக்கிர பகவான் பார்க்கிறாரு. இந்த மூணு கிரகத்துடைய பார்வை தொழில பட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப தொழில உள்ள தடைகள் எல்லாமே இந்த ஜூன் மாசம் கொஞ்சம் நிவர்த்தியாகி நல்லா உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காது? நம்ம ஜாதகம் பார்த்து கேட்கறது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்குது லாட்ரி யோகம். நீங்க கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு லாட்ரி உள்ள யோகத்துக்குள்ள உள்ள போங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி இருக்குது. ஏன்னா அஞ்சாம் வீட்டு அது விசாரத்துல குரு போறாருங்க. அவர் நேரா பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க. ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையா பதினோராம் இடத்தை பாக்குறாருங்க குரு. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பணம் வெளிநாட்டுல உள்ளவங்க வெளியுள்ளவங்க கண்டிப்பா வருதுங்க. வேலை மாற்றம் நிறைய பேர் மாறுவாங்க பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், யாரெல்லாம் வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்களோ வேற கண்ட்ரியே நீங்க மாறுவீங்க. ஏன்னா அவர் சந்திர பகவானுடைய கால்கள் போறல, குரு பகவான் போனாவே கண்டிப்பா நீங்க வேலை ஊத்தி இடத்த மாத்த நீங்க இடத்த மாத்துவீங்கன்னு சொல்லி காட்டுது. ஏன்னா ஆறாம் வீட்டுக்கு சூரிய பகவான் நாலாம் இடத்துக்கு வந்துட்டாவே ஆறு கூடிய நாளுக்கு போனாவே கண்டிப்பா இடம் மாறிதான் ஆகணும். அப்ப தொழிலு வேலை உத்தியோகம் ரெண்டுமே ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது.
மருத்துவ செலவு எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். பெண்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். அது வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் பெண்கள் இந்த வரக்கூடிய காலகட்டம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. ஜூன் மாசம் நல்ல ஒரு பலனை பாக்குறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு share marketing business, commission business இது எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இல்லை கிட்டே போல கண்டிப்பா படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த சப்ஜெக்ட் நீங்க எடுத்து படிச்சாலும் சரி, கல்வியில நல்ல ஒரு ஞானம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது நாள் வரைக்கும் இல்லாத விட இனிமேல் படிப்பு கல்வி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன் காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சந்திரனுடைய கால்களை போறாரு. படிப்பு கல்விக்குள்ள அதிபதி யாருன்னா பொதுவாக புதன் தான். அந்த புதன் வந்து நாலாம் இடத்துல ஆட்சி பலமாகிறார். உங்களுக்கு நல்லா பாருங்க, ஆட்சி பலமாகிறார் புதன். சூரியன் சேராரு, சுக்கிர பகவான் இணைகிறார். குரு பகவான் கற்பனைக்காரகன் சந்திரனுடைய கால்களை போறார். அப்போ உங்களுடைய கற்பனை எல்லாமே பயங்கரமா திங்க் பண்ணுவீங்க. படிக்கக்கூடிய மாணவர் எல்லாம் பாருங்க, இப்ப அறிவுக்கு ஒண்ணு மடங்கு அறிவு கூடிக்கிட்டே போகும். ஏன்னா சந்திரன் வந்து கற்பனை கொடுத்து உங்க படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போயிடுவார். அப்ப படிப்பு கல்வி சூப்பரா அப்படியே ஸ்மூத்தா கொண்டு போறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, ஏன் பயப்படணும்? கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா இருக்குங்க. இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்ப நம்ம நட்சத்திர பலன்கள் போகும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலிங்க. இவங்க எப்போதுமே ரொம்ப பொறுமைசாலி, இதுலையுமே அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும், இதுலையுமே விட்டு கொடுத்து போற குணங்களும் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து இவங்க தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். சுப காரியம், சுப செலவு வீட்டுல நடக்க போகுது. உங்க குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே அமைச்சு கொடுக்க போறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது. நல்ல காரியம், சுப காரியம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் நடக்கும். கல்யாணத்துல நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுப்பாரு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்க போகுது பாருங்க. ஒரு தன்மானத்தோட இருக்க போறீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து குருவோட சரத்துல போறாரு. அப்ப இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா இருக்கும். விரைய சனி பெருசா பாதிக்காது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு, ப்ரமோஷன் கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பாக அரசாங்கம் நிறைய அனுகூலத்தை கொடுக்குறாரு. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. அடுத்து ரேவதி பிறந்தவங்க பயங்கரமா புத்திசாலி, அறிவாளி, அனுசரிச்சு போற குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், ஒரு தங்கமான குணம் இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் நடக்க போகுது. இப்ப உங்களுக்கு படி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கல்வித்துறை சூப்பரா இருக்கும். I T I field, share marketing, commission business, accounts, கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாமே பிச்சு வாங்குங்க. இனிமே இனிமே உங்களுக்கு ஆட்சி பலமாகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்குற யோகம் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் வருது. எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப ரேவதியில பிறந்தவங்க நல்லா அனுகூலமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை தான் வருது. அப்ப எந்த ஒரு தடைகள் எல்லாமே தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய ஜூன் மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.